अधरं मधुरं वदनं मधुरं नयनं।
இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நான் பல விஷயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு மனிதன் எவ்வளவு காலம் வாசி யோகம் பண்ணாலும் சரி, எவ்வளவு காலம் சரயோகம் பண்ணாலும் சரி, எவ்வளவு காலம் சரக்கலை பண்ணாலும் சரி, தாந்திரிக் யோகம் என்றக்கூடிய தாம்பத்திய யோகம், அதைத்தான் நான் சிலகடையாக சரமும் சம்சாரமும் கலந்தாதான் மின்சாரம், என்லைட்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நண்பர்களே. இந்த சித்தர்களாகட்டும் ஞானிகளாகட்டும் இந்த உலகில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஞானமடைகிறோம் ஞானமடையவில்லை. என்னுடைய தந்திரா கிளாஸ் என்பது அட்டானமிக் கிளாஸ் அல்ல. பெண் உறுப்புகள் இப்படி இருக்கும், ஆண் உறுப்புகள் இப்படி இருக்கும், அது ஒரு பயாலஜிக்கல் கிளாஸோ ஒரு அட்டானமிக் கிளாஸோ போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாலும் என்னுடைய விஷயங்கள் என்பது ஸ்பிரிச்சுவல் அஸ்ட்ரல் பாடி, 7 பாடிஸ்குள்ளே எப்படி அந்த தாம்பத்தியத்தை நடத்துவது, இந்த தெய்வீகம் கிருஷ்ணரும் ராதையும் ஈடுபட்ட தாம்பத்தியம். அதாவது நம்முடைய விஷயத்தை பொறுத்தவரையிலும் ஒரு உடலுறவுக்குள்ள போகின்றார்கள், வெந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்ற பழமொழி உண்டு. அதுபோன்று தன்னுடைய உயிர் சக்தி இழந்து விட்டு இதுவரையிலும் ஒரு மனிதன் வாழும் காலம் முழுவதும் கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் விந்தணுக்களை செலவு பண்ணுகின்றான், உயிர் சக்தியை செலவு பண்ணுகின்றான். அதில் நீங்கள் பல கோடி உயிரணுக்கள் போகின்றதால் ஒரே ஒரு அணுக்கள், அதாவது வந்து ஒரு மனிதனுடைய உயிரணுக்கள் எல்லாமே இது வந்து ஒரு இந்தியா நாட்டை உருவாகலாம். அவ்வளோ பெரிய உயிரணுக்கள் ஒரே ஒரு உயிரணு தான் குழந்தையாக உருவாகின்றது. இது அப்ப இவ்வளோ விஷயங்களை ஏன் வேஸ்ட் பண்ணுகின்றான்? அதைத்தான் ஸ்பிரிச்சுவல்ல நம்ம வந்து அமிர்த நாடியை ஏற்றுவது, அதாவது சக்கரங்களை ஆக்டிவேட் பண்றது. நன்றாக புரிந்து கொண்டு நண்பர்களே, சிவவாக்கியர் சொல்கிறார், வாயுவும் வாயு, வாயு என்றால் மூச்சு, மூச்சு காற்றும் உயிர் சக்தியும் கலக்கவில்லை என்றால் அங்கே எந்த நாதமும் உருவாகாது. அதாவது சிவனாக இருக்கட்டும், அந்த நீங்கள் நமோ நாராயணன் உணர்வதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது வாயுவும் உயிர் சக்தியும் கலக்க வேண்டும் என்கிற சிவவாக்கியம். நீங்கள் வந்து நன்றாக சிவவாக்கியரை படிக்க வேண்டும், திருமூலரை படிக்க வேண்டும், திருமந்திரத்தை படிக்க வேண்டும், நிறைய யோக சூத்திரங்களை படிக்க வேண்டும். எல்லா இடத்திலும் குண்டலினி சக்தி என்பது சொல்வது வந்து, அதாவது வந்து வாயுவும் அந்த உயிர் சக்தியும் கலப்பது. அது எதில் கலப்பது? தாம்பத்திய யோகத்தில் தான் கலக்கின்றது. அதனால்தான் எல்லா ரிஷியையும் ரிஷி பத்தியோடு தான் இருந்தார்கள். எல்லா சித்தர்களும் சித்த மாமுனிவர்களும் சித்த புருஷர்களும் மனைவிமார்களோடு தான் இருந்தார்கள். தெய்வங்கள் எல்லாம் மனைவிமார்கள். இங்கே பிரம்மச்சரியம் என்பது இல்லவே இல்லை. இப்பொழுது வந்து நாகரிக உலகில் தாம்பத்தியத்தை பற்றி பேசினால் அது தவறான, ஓஷோ போன்றவர்கள் இதை தைரியமாக பேசினார், அது செக்ஸ் சாமியார் என்று விட்டார்கள். இப்போ சமீப காலத்தில் சில பேர் அதை எடுத்து பேச வந்தாலும் அரைகுறையாக படித்து விட்டு வந்து பேசுவதனால் அது வந்து தவறாக போய்விடுகின்றது. இதனால் தான் காலங்காலமாக 8 ஆண்டுகளாக நான் வந்து சீக்கிரட்டாகவே என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஹையர் லெவல் தாந்திரிக் குரூப்லையும் மாஸ் தந்திரா எலை தந்திரான்னு உயர்நிலை குழுவில் இது குரு சிஷ்ய உறவுகளில் மட்டும் பரவக்கூடிய ஒரு விஷயம் என்று அதை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நண்பர்களே. ஆகவே அதாவது வந்து வாஸ்தானியர் சொன்ன அந்த பொசிஷன், இப்போ வந்து தந்திரா கிளாஸ்னா மாஸ்டர் நீங்கள் இந்த பொசிஷன் கொடுப்பீங்களா, அந்த பொசிஷனில் ஒன்றுமே கிடையாது, பிரீத்திங்கில் தான் விஷயம் இருக்குது. நீங்கள் பொசிஷனில் சொன்னாக்கா வித்தியாச வித்தியாசமாக ஆங்கிள் சொன்னாக்கா அதில் ஏதோ இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக தந்திராங்கிற பேரில் அதுதான் இயங்கிட்டு இருக்கு. அது வரல நண்பர்களே. நவநாகரிக அட்வான்ஸ் லெவல் தந்திரா வந்து மூச்சு காற்றில் கலந்துருக்குது, சக்கரங்களில் கலந்துருக்குது. சக்கரால 7 சக்கராஸ்ல இருந்து எப்படி நீங்கள் வந்து இயக்கத்தை இயங்குவது என்பதுதான் ரகசியம். ஆகவே நான் வந்து ஒரு 21 புத்தகங்களை படித்து விட்டோ இல்லை புத்தகங்களில் உள்ள விஷயங்களை எதிர என்னுடைய 25 வருட அனுபவத்தை 25 வருட ஆராய்ச்சியில் அற்புதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் என்னுடைய வீடியோ பார்க்க முடியும். இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் என்னை தொடர்பு கொள்ள முடியும். நீங்கள் 7 7 ஜென்மத்தில் செய்த புண்ணியம் இருந்தால் தான் என்னுடைய மாஸ் தந்திரா எலைட் தந்திரா குரூப்ல பயணிக்க முடியும் நண்பர்கள். அதனால தான் நான் வந்து பொதுவாக வெளியில் பதிவுகள் போட்டுக் கொண்டு இருக்கின்றேன். ஒழிஞ்ச உள்ற மட்டும்தான் டீப்பான விஷயங்கள் பேசிக் கொண்டிருந்து வெளியில பேச வேண்டிய விஷயங்கள் 1008 சர்ச்சைகள் இருக்கும். வருங்காலத்தில் தாந்திரிக் யோகம் என்ற அற்புதமான செக்ஸ் சூப்பர் கான்சியஸ் ஓஷோ சொன்ன பரிணாமத்தில் இந்த மூச்சு காற்றையும் சரக்கலையையும் இந்த சக்கராவையும் பயன்படுத்தி தாந்திரிகத்தில் உயர்ந்த நிலை அடைவது எப்படி என்ற புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கின்றோம். இது வெளிவரும் போது அது இந்தியாவில் உலக லெவலில் ஒரு பெரும் புரட்சியாக இருக்கும். இன்னும் 100 ஆண்டுகள் என்னுடைய புத்தகங்கள் பேசப்படும் நண்பர்களே. ஆக இப்பொழுது இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருப்பவர்கள், என்னுடைய கிளாஸ் அட்டன் பண்ணுறவர்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். நான் வந்து இந்த தந்திரா பரவச மகாசமாதியில் டான்ஸு சில விஷயங்கள் சொல்லி இன்னர் கிளீனிங் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இன்னும் வெளி உலகத்தில் இந்த யூடியூப்ல சர்ச்சைகள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வருவதனால் இதை நான் பேசுவதை தவிர்த்து வந்த நண்பர்களே. இருந்தாலும் இந்த ஹாரா சேனலில் தொடர்ந்து தந்திராவை பற்றிய டீப் பிரீத்திங்கை பற்றியும், எப்படி பிரீத்தையும் சக்கரங்களையும் கலக்கிறேன் என்பதை பற்றியும், இதில் எப்படி 27 வகையான உயர்நிலை ஆளிகானங்கள், அமிர்த பார்க்கடல் தியானம், அனந்த சயன தியானம், மன்மத நம்பு தியானம், இப்படி பல தியானங்களில் எப்படி உயர்ந்த ஞானத்தை அடைவது போன்ற இது எல்லாமே மூச்சு காட்டு. இதை வச்ச பேரெல்லாம் நான் தான், இது எல்லாத்தையும் நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன் நண்பர்களே. ஆகவே ஓஷோ லைட்டாக பிரீத்தை பற்றி சொல்லியிருக்கார். அதுக்கு வந்து ஒரு கட்டுரையே ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி அற்புதமாக எழுதி வச்சிருக்கேன் நண்பர்களே. இது எல்லாத்தையும் என்னோட உயர்நிலை கிளாஸில் கொடுத்துருக்கேன். என்னுடைய அல்டிமேட் கோல் நீங்கள் பரவசத்தை அடைய வேண்டும். என்னுடைய அல்டிமேட் கோல் நீ மகாசமாதி அடைய வேண்டும். என்னுடைய அல்டிமேட் கோல் நீங்கள் என்லைட்மெண்ட் அடைய வேண்டும். இது நான் எதை வைத்தும் சொல்ல முடியாது. உங்களுடைய மனைவி உங்களுடைய துணையை வைத்து அடைய முடியும். சிவநிலையில் சக்தியிலே, சக்தியிலே சிவ. அதனால் சிவசக்தி ஆனந்த சயன தியானம்னு ஒரு தியானம் சொல்றேன். அதாவது பெண்ணும் ஆணும் இணைந்தால் மட்டுமே சக்கரங்கள் வெளியேறும். அதை இடையில நான் 9 மைய தவம் பண்றேன், நான் இதனில சக்கரங்களை ஏற்றுனதெல்லாம் கற்பனை, எத்தனை ஆண்டுகளானாலும் ஏற்ற முடியாது என்பதுதான் அனுபவ பதிவு நண்பர்களே. தொடர்ந்து நம்முடைய ஆரா சேனலையும் தாந்திரா சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. அற்புதங்கள் ஆனந்தமும் தொடர்ந்து வரும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்கமுடன் வாழியனாலும் வாழிய பல்லாண்டு.
अधरं मधुरं वदनं मधुरं नयनं।